இரண்டாவது நாள் நாங்கள் காலையில் சென்ட் பிரான்சிஸ் சேவியர் சர்ச்சிலிருந்து, அதாவது பல்லாவரத்திலிருந்து கிளம்பி அன்றைய நாள் வந்து மெல்ரோசாபுரத்தில் தங்கினோம். அதுக்காக நாங்கள் காலையில் கிளம்பி ப்ரேயர் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு 4 o'clock நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம் ப்ரேயர். அந்த ப்ரேயர் ஸ்டார்ட் பண்ணி நாங்கள் போகிற அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க.
தாரும் நிச்சயம் எங்களை மோட்சத்தில் சேரும், நிச்சயம் எங்களை மோட்சத்தில் சேரும். தேவ இயேசு சாந்துவே வாரும், தேவ இயேசு சாந்துவே வாரும். நிதமே ஏழு கொடைகளை தாரும், நிதமே ஏழு கொடைகளை தாரும். தேவ இயேசு சாந்துவே வாரும், தேவ இயேசு. Praise the Lord. Praise the Lord. Amen.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. எல்லாம் வல்ல இறைவா, இந்த அருமையான காலை பொழுதிலே உமது கிருபையை கேட்க பண்ணும், நாங்கள் நடக்க வேண்டிய வழியை எங்களுக்கு காண்பியும். அப்பா, இதோ உம்மையே நம்பி நாங்கள் நடைப்பயணமாக வந்து கொண்டிருக்கிறோம். எங்கள் குடும்பங்களில் இருக்கும் அனைத்து வியாதிகளையும் போராட்டங்களையும் கவலைகளையும் சஞ்சலங்களையும் எல்லாவற்றையும் உம்முடைய திருத்தால் பணிந்து ஒப்பு கொடுத்து இந்த ஜெபமணியும் இந்த ஜெபமாலையும் அனைத்து கருத்துக்களுக்காகவும் இதோ எங்களை வழிநடத்தும் எங்கள் தலைவருடைய கருத்துக்கள் அனைத்தும் நிறைவேறும்படியாகவும் எங்கள் பாத யாத்திரையாக நடந்து வரும் ஒவ்வொருடைய கருத்துக்கள் இந்த முதல் நாளிலே முழுமையான ஆசீர்வாதமாய் ஆசீர்வதித்து எங்களை பெருகவே பெருக பண்ணும்படியாக உம்முடைய பாதத்தை ஒப்புக் கொடுத்து உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம். உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர் எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பர். ஆண்டவரை நோக்கி நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பர். ஏனெனில் ஆண்டவர் உம்மை வேடனின் கண்ணினின்றும் கொன்றழிக்கும் கொள்ளை நோயின்றும் தப்பி வைப்பார். அவர் தம் கொள்ளை நோய்க்கும் நண்பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் நீர் அஞ்ச மாட்டீர். உன் பக்கம் ஆயிரம்.
தாம்பரம் சானிட்டோரியம் வந்த உடனே எங்களை தனித்தனியாக வந்து ப்ரேயர் ஸ்டாப் பண்ணிவிட்டு தனித்தனியாக பிரித்து விட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து தனித்தனியாக ஒவ்வொருவராக நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அதன் பிறகு நாங்கள் வந்து காலையில் வந்து பெருங்களத்தூரில் சங்கீதா ஹோட்டலில் வந்து ஒரு மினி டிஃபன் அரேஞ்ச் பண்ணியிருந்தார் எங்கள் பாத யாத்திரை அசோக் நண்பர். அதன் பிறகு ஜெஃப்ரி என்பவர் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு, அவர் வந்து 60 பேக்கெட் மோர் வாங்கி கொடுத்துருந்தார் வண்டலூரில். அதன் பிறகு மதியம் வந்து திரு பவுல் சார் குடும்பம் வந்து நமக்கு உணவு அளித்தாங்க. ரெகுலராக நமக்கு வந்து புத்தேரியில் அவங்க தான் மதியானம் உணவு அளிப்பாங்க. ஸோ அவர்கள், அவர்கள் குடும்பத்தினர், அவர்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, அவருடைய உறவினர்கள் சொல்லிட்டு எல்லாருமே வந்து எங்களுக்கு வந்து பரிமாறுவாங்க. ஸோ அவர்களுக்கு மரியாதை தெரிவிக்கிறதுனால நமது பாத யாத்திரை குடும்பத்தில் திரு அகிலன் அவர்கள் வந்து ஒரு சால்வை அணிவித்து அவருக்கு மரியாதை தெரிவித்தாங்க. அது மட்டும் இல்லை, அந்த குடும்பத்து உறுப்பினர்கள் அனைவருக்கும் வந்து ஒரு உறவினர்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஒரு சின்ன சால்வை அணிவித்து மரியாதை தெரிவிக்கப்பட்டது. இதன் பிறகு நாங்கள் அனைவரும் அமர்ந்து அங்கு உணவு உண்டோம். நல்லதொரு மட்டன் பிரியாணி அங்கே செஞ்சு எங்கள் பாத யாத்திரை குடும்பத்தினர் அனைவருக்கும் வந்து மட்டன் பிரியாணி வித் ஒரு வாழைப்பழம், தயிர் பச்சடி, கத்திரிக்காய் பச்சடின்னு சொல்லிட்டு போதும் போதுன்ற அளவுக்கு நமக்கு உணவு அளித்தாங்க. அதன் பிறகு ஈவினிங் பார்த்தீங்கன்னா நாங்கள் மெல்ரோசாபுரம் சர்ச்சுக்கு வந்துட்டோம். சகாய மாதா பங்கு. இது வந்து செங்கல்பட்டு மறை மாவட்டத்தை சேர்ந்தது. இந்த சர்ச்சில் வந்து ஈவினிங் எங்களுக்கு 7 o'clock mass இருந்துச்சு. மாஸில் வந்து அனைவரும் கலந்து கொண்டோம். பாத யாத்திரையில் வந்து அனைத்து நபர்களும் இந்த பாத யாத்திரை திருப்பலியில் நாங்கள் அனைவரும் எங்களுக்காக ஜெபிக்க அந்த பங்கினுடைய மக்களும் சில பேர் வந்திருந்தாங்க. அந்த பங்கில் நாங்கள் தான் அங்கே கொயராக இருந்து அந்த பாடல் திருப்பலி முழுவதும் வந்து எங்களுடைய பங்களிப்பை கொடுத்தோம். இறுதியாக பங்கு தந்தை வந்து கிறிஸ்மா எண்ணெயால் எல்லாருக்கும் சிலுவை வரைந்தார். பங்கு தந்தை வந்து நமது தலைவருக்கு ஒரு சால்வை அணிவித்து மரியாதை தெரிவித்தார். அதே போல் திரு டேவிட் அண்ணன் அவர்கள் வந்து பங்கு தந்தைக்கு ஒரு சால்வை அணிவித்தார். இறுதியாக பங்கு தந்தை அவர்கள் திரு லாரன்ஸ் குடும்பத்தினர், அன்று உணவு அளிக்கிற லாரன்ஸ் குடும்பத்தினர் அவர்களுக்கு வந்து ஒரு சால்வை அணிவித்தார். அதன் பிறகு நாங்கள் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து இரவு உணவை அருந்தினோம். அன்றைய நாள் இனிதே முடிவடைந்தது. எங்கள் பாத யாத்திரை பயணம் வெற்றி பெற ஜெபிக்க உங்களை அழைக்கிறேன். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.